நோடி கொடுங்கயா. அந்த பரிசை வழங்குபவர் திரு போத்தீஸ் எம்பி ராமசாமி அவர்கள், கோவில் தர்மகர்த்தா, போத்தீஸ் ரியல் எஸ்டேட், தெற்கு கல்மேடு. கப்பு வெற்றி கோப்பு என்ன கொஞ்சம் ஆள் வர வேண்டியது. இரு இரு. இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் கே.எம். ராஜ் அவர்கள், ஏழாவது ஒன்றிய கவுன்சிலர் எஸ் முத்துக்கோனார் அவர்கள், மாளிகைப்பாறை கருப்பசாமி டிரான்ஸ்போர்ட் கோகுலம் எக்ஸல். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற ராஜ் அவர்கள், ஏழாவது ஒன்றிய கவுன்சிலர். ஏ கைதுங்கப்பா, மாடு வெறிக்கு போ. அப்ப 15 20.
பின்னாடி இருந்து என்ன பண்ணுது வீடியோ? வாங்கப்பா.
சரி, நான்காம் பரிசை தட்டி சென்ற காளைகள் வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை
பால்பண்ணை பேரூரணி திரு டி மதன் யாதவ் அவர்கள், திருவியம் பால்பண்ணை பேரூரணி. கொடி பரிசு முதல் கொடி வாங்குபவர் சாரதிக்கு 3004, கொடி கொடுக்கும் சாரதிக்கு 3004 வழங்குபவர் திரு எஸ் வேல்ராஜ் கோனார் அவர்கள். எஸ்
மருகாத்தல முருகேஷ் ஆனந்த். ரெண்டுமே அவளுதான், ரெண்டு அவளுதாயா சிவா, ரெண்டு அவளுதான். ஆமா, கப்பு இருக்கா? கப்பு கொடுக்க ஆள் வந்துச்சா? வெற்றி கோப்பை. Right right right. சரி, சின்ன மாட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் உதயம் துரைப்பாண்டியன் நடந்தான்.
30,004 வழங்குபவர் திரு எஸ் வெங்கடேஷ் யாதவ் அவர்கள், Gokulam milk service Thoothukudi. Thiru we Sankar Yadav அவர்கள், எல்லை பாதுகாப்பு படை தெற்கு கல்மேடு. திரு எஸ் எம் செல்வம் யாதவ் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ் தெற்கு கல்மேடு. முதல் பரிசு திரு we Sankar Yadav அவர்கள், எல்லை பாதுகாப்பு படை தெற்கு கல்மேடு. எஸ் எம் செல்வம் யாதவ் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ் தெற்கு கல்மேடு.
சின்ன மாட்டு வண்டி போட்டி இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் டாக்டர் சுப்பிரமணியன் நினைவாக துர்காம்பிகா சிவல பேரு. அந்த பரிசை வழங்குவர்.
தெற்கு கல்மேடு. திரு பி முருகேஷ் யாதவ் அவர்கள், SKR Avaniyapuram ரசிகன் தெற்கு கல்மேடு. இரண்டாம் பரிசு 20,004 வழங்குபவர் திரு யு தவசிகுமார் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ் அகமதுபுரம் அவனியாபுரம் நகர் ரசிகன் தெற்கு கல்மேடு. ராமநாதன் அவர்கள், ஜோதி ஸ்டோர் ஜோதி காய்கறி அங்காடி, தமிழ்நாடு யாதவ மகாசபை செங்கல்பட்டு மாவட்ட வர்த்தக அணி தலைவர், நாவலூர் சென்னை.
கொடி வாங்கினது சின்ன மாட்டுல கொடி வாங்கினது மறவர் கருத்தகுளம் பாண்டி. பாப்பா கொடி கொடுத்தது மாசான்.
பூஞ்சிட்டு மாட்டு வண்டியில போன மாடு அத்தனையும் கொண்டு வாங்க. பரிசு பெற்ற மாட்டெல்லாம் மாடு வந்துச்சுன்னா அவங்க மாடு சரியா இருந்ததுன்னா கேட்கறவங்க 5000 கட்டிட்டு போயிருங்க சங்கத்துக்கு. போ, அது சரியா இருந்துச்சுன்னா
முதல் பரிசு 15,004 வழங்குபவர் திரு மாட்டுடைய கோனார் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ், தெற்கு கல்மேடு. முதல் பரிசு 15,004 வழங்குபவர் திரு மாட்டுடைய கோனார் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ், தெற்கு கல்மேடு,
முதல் பரிசு மாட்டுடைய கோனார் வகையறா அவர்களுக்கு கோகுலம் மில்க் சர்வீஸ் தெற்கு கல்மேடு.
தூத்துக்குடி. பூஞ்சிட்டு இரண்டாம் பரிசு 12,004 வழங்குபவர் பிளம்பர் எம் பிச்சை கோனார் அவர்கள், லட்சுமி பீடர்ஸ், ராஜகோபால் நகர், தூத்துக்குடி.
மூன்றாம் பரிசானது Sivalingam Yadav, S Thangamari Yadav, Gokulam milk service தெற்கு கல்மேடு.
ஏ எந்திரிச்சிட்டானப்பா, தண்ணி தெளிங்கப்பா, கொஞ்சம் தண்ணி கொடுங்க சொல்லுங்க.
எம் சக்தி யாதவ் அவர்கள், தெற்கு கல்மேடு. பூஞ்சிட்டு முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு 1004 பரிசு வழங்குபவர்கள் திரு எல் சேவல் ரமேஷ் அவர்கள்.
கரவொலியோடு வரவேற்கின்றோம்.
எங்களுக்கு வெற்றி கோப்பைகளை வாரி வழங்கிய உயர்திரு டாக்டர் KR Raji BA அவர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், துணை மேயர் நெல்லை அவர்களை போட்டி இளைஞர் அணி சார்பாக மீண்டும் மீண்டும் வரவேற்கிறோம். எங்களுக்கு வெற்றி கோப்பைகளை வாரி வழங்கிய உயர்திரு டாக்டர் KR Raji BA அவர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், துணை மேயர் நெல்லை. முதல் பெரிய மாடு முதல் துர்காம்பியா தானா? துர்காம்பியா. ஏன்னா முதல் பரிசு வெற்றி கோப்பை துர்காம்பியா வெற்றி கோப்பை வாங்குமாறு உங்களை அன்புடன் வர கேட்கிறோம். ஆனா பெரிய மாடு முதல் பரிசு துர்காம்பியா. உயர் டாக்டர் KR Raju அவர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், துணை மேயர் நெல்லை. ஆமா, இரண்டாம் பரிசு SKR Avaniyapuram வெற்றி கோப்பை வாங்க வருமாறு மேடைக்கு அழைக்கிறோம். இரண்டாம் பரிசு SKR Avaniyapuram வெற்றி கோப்பை வாங்க மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். வெற்றி கோப்பை அவனியாபுரத்துக்கு மேயர் KR Raju அவர்களால் வழங்கப்படுகிறது.
ஹலோ,
அவர்கள் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் துணை மேயர் நெல்லை அவர்கள் பொற்கரங்களால் வழங்கப்படுகிறது. வேடங்குளம் கண்ணன் அவர்களுக்கு. நான்காம் பரிசு
வாணி நினைவு வேணி காயத்ரி நிசாந்த் புத்தூர்.
ரவி நினைவாக வேணி காயத்ரி நான்காம் பரிசு பெரிய மாடு.
நிசாந்த் புத்தூர். மாடசாமி தேவர் முத்தூர் திருச்செந்தூர் நெல்லையப்பர் யாதவ் உதய துரப்பாண்டி நாலந்தரம். இரண்டாம்
ஆனா யூடியூப் சேனல் கொஞ்சம் நல்லா பிரைஸ் வாங்கி கொஞ்சம் கவர் பண்ணுங்கண்ணா.
மூன்றாவது வெற்றி கோப்பை ஆர்ஜி பாண்டி ஆர்ஜிஆர் சிதுரு
பூஞ்சிட்டு அப்புறம் சேர்த்து
அங்கேஜா. நான்காவது வெற்றி கோப்பை
அரைச்சு மறைச்சு போட்ட அப்புறம் வீடியோல தெரியாது.
பூஞ்சிட்டு சொல்லிடலாமா? சிவா பூஞ்சிட்டு பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு
பூஞ்சிட்டு ரெண்டாவது
தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவர் வெற்றி கோப்பை வாங்க வாங்கப்பா. செல்லசாமி முருகன் கோனார் பேரூரணி மாரீஸ்வரர் கபடி வாங்க. 3 நான்காவது வெற்றி கோப்பை பெரிய மாட்டு வண்டி போட்டியில் தட்டு வண்டி பந்தயத்தில் தட்டு வண்டியை தட்டி போட்டோ எடுங்கப்பா தம்பிகளா. ஏ தண்ணி வேணுமா?
பெரிய மாடு முதல் மாடு தட்டு வண்டி வழங்குபவர்
சோழ ஏய்
உறுப்பினர் துணை மேயர் நெல்லை அவர்கள் சேர்ந்து அந்த தட்டு வண்டியை
பெரிய மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தட்டு வண்டி வழங்குபவர் திரு RM Lingar நினைவாக RM Mariappan Yadav அவர்கள், வாஸ்பால் சால்ட் கான்ட்ராக்டர் தெற்கு கல்மேடு அவர்களுடன் இணைந்து உயர்திரு டாக்டர் KR Raj அவர்கள். சிறிய மாட்டில் சிறப்பு பரிசு 32 இன்ச்சு LED TV வழங்குபவர் திரு கோகுலம் எட் மோவாஸ் பனையூர். சிறிய மாட்டிற்கு 32 இன்ச்சு LED TV சிறப்பு பரிசாக வழங்குபவர் கோகுலம்.
பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. தேஞ்சிட்டு முதல் பரிசு வர சொல்லு.
தெரிஞ்சுட்டு முதல் பையன் எப்படி பரிசு கொடுத்தாச்சா? பரிசு ரெண்டு சேர்த்தே கொடுங்க போட்டோம்.
தேஞ்சிட்டு முதல் பரிசு பத்தாயிரம் வழங்குபவர் திரு எல் முருகன் யாதவ், பிஜேபி கிளை தலைவர் தெற்கு கல்மேடு.
பரிசை கொடுத்துறியா?
எல் பாரதிராஜா என்ற ராஜசேகர் அவர்கள் தெற்கு கல்மேடு.
இரண்டாம் பரிசு தெரிஞ்சிட்டு வண்டி போடி இரண்டாம் பரிசு தட்டி சென்ற கண்டு சிவா கப்பையும் கொடுத்துடுங்க வெற்றி கோப்பைய.
தேஞ்சிட்டு வண்டி போடி மூன்றாம் பரிசு கங்கா மேலமருதூர் மலை அஜய் பிரதர்ஸ் கேஎம்பட்டி தேனிமா.
தமிழ்நாடு ஊர்காவல் படை தெற்கு கல்மேடு.
சிவா நாலாம் பரிசு சொல்லலாமா? நான்காம் பரிசை தட்டி சென்ற காலைகள் ராமநாயக்கர் நகர் மணிக்கலா வைப்பார் கணேஷ் புதிய. தேர்ச்சிட்டு வண்டி போட்டில கொடி பரிசு இருக்குல்லப்பா.
தேஞ்சிட்டு நான்காம் பரிசு 4004 வழங்குபவர் திருமதி கே முத்து தர்சிகா அவர்கள், முத்தாரம்மன் டிரான்ஸ்போர்ட் தெற்கு கல்மேடு.
தம்பி கீழே பாட்ட முத்து மேடைக்கு வாப்பா.
நான்காம் பரிசு 4004 வழங்குபவர்
கீழே பாட்ட முத்து மேடைக்கு வா. கொடி வாங்கி சாரதி கீழே பாட்ட முத்து.
முத்து தர்சிகா அவர்கள் வழங்குபவர் போலீஸ் இளைஞர் அணி தெற்கு கல்மேடு. முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு கொடுக்கும் சாரதிக்கு 1004 வழங்குபவர் போலீஸ் இளைஞர் அணி தெற்கு கல்மேடு.
கீழே பாட்ட முத்து வாப்பா மேடைக்கு. தேஞ்சிட்டுல கொடி வாங்கினது கீழே பாட்ட முத்து.
அங்க நின்னதுனால கீழப்பாட்ட முத்து ஓட்டி வந்த மாட்டின் உரிமையாளருக்கு 1001 சிறப்பு பரிசு வழங்குறாங்க.
கீழே பாட்ட முத்துக்கு அங்க கொடி வாங்கினது கீழே போட்ட முத்து, கொடி கொடுத்தது அருணால செல்வம் வைக்கப்படும் என்ற குரலுக்கேற்ப சிறப்பாக பாதுகாப்பு அளிக்க வந்திருக்கின்ற காவல்துறை உதவி ஆய்வாளர், ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் விழா மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். வாங்கய்யா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, எல்லாத்தையும் கூட்டம் ஐயா. தரவைக்குளம் காவல்துறை தலைமை காவலர் ஐயா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக சால்வை அணிக்கப்படுகிறது. அடுத்து யாரு? சிவா. எல்லாம் ஏட்டியா வாங்க ஏட்டியா, எல்லாத்தையும் ஏட்டையா போடுங்க.
இங்க ஒரு சாவி இருக்குது, டூ வீலர் சாவி, டிவிஎஸ் எக்ஸல். டிவிஎஸ் வண்டி எக்ஸல் இல்ல, பெரிய வண்டி தான், சூப்பர் பிளாட்டா. யார் உங்களுக்கு தானா? சூப்பர் எக்ஸல் சாவி மேல பொழுது ஐயப்பன் கொடுத்துருக்குது. அந்த சாவி சூப்பர் எக்ஸல் எங்க இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
இந்தாங்க, இந்த ஐஸ் தெரிகிற மாதிரி எடுங்க.